வணக்கம் உறவுகளை, மற்றுமோர் சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. பாண்டியன் ஸ்டோர் டூ சீரியல்ல மீனா வாங்கி வைத்திருக்கும் கிஃப்டை எப்படியாவது மீனாவின் அப்பாவிடம் கொடுத்து விட வேண்டும் என்று செந்தில் மீனாவை வற்புறுத்தி கூட்டிட்டு போகிறார். போனதும் வாசலில் நின்ற செந்தில், நீ மட்டும் உள்ள போய் கொடுத்துட்டு வா, என்னை பார்த்தால் கடுப்பாகி அதிகமாக கோபப்பட வாய்ப்பு இருக்கின்றது என்று மீனாவை அனுப்பி வைக்கிறார். அதன்படி வீட்டுக்குள் போன மீனா அம்மாவை பார்த்து பேசிய பிறகு அப்பா வந்ததும் அந்த கிஃப்டை பிறந்தநாள் பரிசாக கொடுக்கிறார். அதை வாங்கிய மீனாவின் அப்பா தூக்கி தூர எறிந்து என்னை அவமானப்படுத்தி விட்டு அந்த மல்லிகை கடை வீட்டுக்கு மருமகளாக போய் என்னை அசிங்கப்படுத்தி விட்டாய், இப்பொழுது இதெல்லாம் கொடுத்தால் என் மனசு மாறிவிடுமா என்று மீனாவை நோகடித்து பேசிவிட்டார். இதனால் அழுது கொண்டே வெளியே வந்த மீனாவை செந்தில் சமாதானப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறார். பிறகு கதிரை சந்தித்து செந்தில் பேசிக்கொண்டு வருகிறார். அப்பொழுது மீனாவின் கஷ்டத்தை நான் தான் போக்க வேண்டும், அதனால அவ அப்பா ஆசைப்பட்ட மாதிரி நான் எக்ஸாம் எழுதி கவர்மெண்ட் வேலைக்கு போக போகிறேன் என்று சொல்கிறார். இதை கேட்டு அதிர்ச்சியான கதிர், உன்னால் முடியும், நீ முயற்சி பண்ணு என்று நம்பிக்கையாக பேசுகிறார். அப்பொழுது செந்தில் இதை பற்றி இப்போதைக்கு யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று சொல்கிறார். அதே மாதிரி கதிரும் நானும் எனக்கு வாரத்தின் இரண்டு நாள் லீவில் கார் டிரைவராக வேலைக்கு போகிறேன், அதன் மூலம் அப்பாவுக்கு நான் தருகிறேன் என்று சொன்ன பணத்தை கொடுத்து விடுவேன், ஆனால் நான் இப்படி ஒரு வேலைக்கு போவதை யாரிடமும் சொல்லக்கூடாது என்று இருவரும் கைகோத்து சத்தியம் வாங்கிக் கொள்கிறார்கள். இப்படி இவர்கள் இரண்டு பேரும் சுய கௌரவத்துடன் வேலைக்கு போக ஆரம்பித்து விட்டால் பாண்டியனின் கோட்டமும் அடங்கிவிடும். இனி அவரிடம் அடிமையாக இருக்கவும் தேவையில்லை. ஆனால் பாவம் அப்பா பேச்சை கேட்டுக்கொண்டு தங்கமயிலை கல்யாணம் பண்ணின சரவணன் நிலைமைதான் பாவமாக இருக்கின்றது. அதாவது எப்படியாவது சரவணனை கைவசம் வைத்துக் கொள்ளணும் என்று தங்கமயில் பிளான் பண்ணி ஹனிமூன் போவதற்கு கேட்டிருக்கிறார். அதுவரை உடம்பு சரியில்லை என்று ரூமுக்குள்ளே அடைந்து கிடக்கிறார். இதை பயன்படுத்தி தங்கமயிலின் அம்மா பாக்கியம் பாண்டியன் வீட்டுக்கு மகளை பார்க்க வருகிறார். வந்ததும் தங்கமயிலிடம் பேசிய பிறகு பாண்டியனிடம் ஹனிமூன் பற்றி பேசுகிறார். பாண்டியனும் ஆசை மருமகள் ஆசைப்பட்டு விட்டாள் என்று தெரிந்ததும் எந்தவித மறுப்பும் தெரிவிக்காமல் உடனே சரி என்று சொல்லிவிடுகிறார். இதனை அடுத்து பாக்கியம் மகளிடம் இதுதான் மாப்பிள்ளையை தனியாக கூட்டிட்டு போக வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது, இதை பயன்படுத்தி மாப்பிள்ளைக்கு சொக்குப்படி போட்டு நீ என்ன சொன்னாலும் தலையாற்ற பொம்மை மாதிரி மாத்தி வச்சுக்கோ என்று மட்டமான ஐடியாக்களை கொடுக்கிறார். இதை கேட்ட தங்கமயிலும் சரி சரி என்று தலையாட்டிக் கொள்கிறார். ஆக மொத்தத்தில் இவர்களை பற்றி தெரியாமல் சரவணன் தங்கமயிலிடம் சிக்கி மாட்டிக்கொண்டார். ஆனால் பாண்டியன் மாதிரி ஒரு ஆளுக்கு இப்படி ஒரு மருமகள் தேவைதான் என்று சொல்வதற்கு ஏற்ப நல்லா வச்சு செய்ய போகிறார்கள். அது அதன் பிறகுதான் தெரிய போகிறது மீனா மற்றும் ராஜியின் அருமை. யாரெல்லாம் இந்த எபிசோட் பார்த்தீங்க, ஸோ இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.